என்ன தீபா, ரெடி பண்ணலாமா? ரெடியா?
ரெடிமா.
ஓகே. ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. வீடியோ பண்ணவே முடியல, ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லியிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப் பார்த்தீங்கன்னா லேடிஸ் சூப்பர் ஸ்டார்ஸ். அதில் உள்ள லேடிஸ் எல்லாருமே சூப்பர் ஸ்டார்ஸ் லேடிஸ் எல்லாரும். அவங்களெல்லாம் வர சொல்லியிருக்கேன். இன்னைக்கு potluck லஞ்ச் பண்ணலான்னு எல்லாரும் ஆன் the வேல இருக்காங்க. ஒரு சில லேடிஸ் வந்து இங்கேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மீதி பேர் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. வாங்க, இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சந்திக்கலாம். இந்த குரூப் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இதில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்குள்ள. அவங்களோட கருத்துக்கள், அவங்க இந்த குரூப்ல இருந்து எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நம்ம கேட்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு கிச்சன், எங்கள் வீட்டு மேடம், என்னுடைய சார்பாக இவங்க தான் எல்லாம் ப்ரிப்பரேஷன். ரெய்த்தா பண்ணிகிட்ருக்காங்க. அச்சோ, ரெய்த்தா பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஆனியன், கேரட் அண்ட் வந்து குக்கும்பர்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கெட் டுகெதர் எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். இவங்கெல்லாம் தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸு. எங்கள் 25 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் இவங்க எல்லாரும்.
என் பேர் வந்து மங்கையர்கரசி. நாங்கள் 25 இயர்ஸாக வந்து ஃப்ரெண்ட் இருக்கிறோம். ஃபேமிலி ஃப்ரெண்டு, கிளப்பில் ஃப்ரெண்டு. இப்போ வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். கெட் டுகெதர் மாதிரி வீட்டில் மீட் பண்ணுவோம். அப்புறம் வெளியே ரெசார்ட் போவோம், மூவி போவோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
என் பேர் சுபஸ்ரீ. இதே 25 இயர்ஸாக நாங்களும் எல்லாம் ஒன்றாவே இருக்கோம். இது எங்களுக்கு வந்து நார்மல் லைஃப்லேருந்து ஒரு let out. எங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ வீட்டை விட்டு பிச்சுக்கிட்டு வெளில வந்துடுவோம். வந்து இங்கே ஜாலியாக இந்த மாதிரி யார் வீட்லேயாவது கொட்டை அடிச்சுட்டு போகிறது எங்களுடைய ஜாலி இதுக்கு. And it's a change from normal life.
என்னோட நேம் வந்து அனுபமா. நான் வந்து பாக்யா அவங்களோடெல்லாம் சேர்ந்து 10 வருஷத்துக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். அதுக்கு முன்னாடி 40 வருஷமாக கீதா, ஹேமா, சாய் கீதாலாம் 84லேருந்து 40 இயர்ஸாக ஒன்றா படித்தோம். அப்புறம் கண்டினியூவேஷனாக நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். இப்போ 10 வருஷமாக ரொம்ப ஜாலியாக இந்த கிட்டி ஃப்ரெண்ட்ஸ்னு சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பாக்யா வீட்டில் வந்து potluck வச்சு லஞ்சு சாப்பிட போகிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் சிந்து. நான் வந்து 15 வருஷமாக இவங்களை எல்லாருமே எனக்கு தெரியும். நடுவில் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. இப்போ திருப்பியும் நான் வந்திருக்கேன். கீதாக்கா, பீனாக்கா, மங்கையக்கா, அப்புறம் பாக்கியாக்கா எல்லாருமே ரொம்ப வருஷமாக எனக்கு ஃப்ரெண்டுங்க தான். இப்போ கீதாக்கா ஃப்ரெண்டும் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. எல்லாருமே ஒரே ஜாலியாக இருக்கும். இங்கே வந்தாலே ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அது வீட்டுக்கு போயிட்டு கூட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டே இருப்போம். ரொம்ப ஜாலியான இதுதான் இது. மாதம் மாதம் இந்த கெட் டுகெதருக்கு வந்தால் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஹலோ, என்னோட பேர் பீனா ரவிசங்கர். நானும் ஸ்டார்டிங்லேயே இவங்க எல்லார் கூடயும் கிளப்லேருந்து கண்டினியூ பண்ணோம். அண்ட் எங்கள் பசங்க எல்லாமே இவங்க குட்டீஸாக இருந்ததுலேருந்து எல்லா பசங்களும் இப்போ பெருசாகிடுது. ஒரு முக்கால்வாசி பேர் பாட்டிகளும் ஆயிட்டோம். ஆனாலும் this continue ஆகிட்டே இருக்குது இந்த ஒரு friendship. And the most important thing இதில் என்னென்னா, the energy we feel. இங்கே என்ன சுச்சுவேஷன் ஆனாலும் சரி, எப்படியாவது ஓடியே வந்துடுவோம் to have this positive energy, and it continues. Next meeting எப்போன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
என் பேர் உமா மகேஸ்வரி. நான் வந்து இவங்களோட நான் 15 இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கேன். ஆனால் இவங்க கிளப்பில் நான் கிடையாது. ஆனால் இது ஒரு இதில் நான் இவங்களோட பழக ஆரம்பித்தா ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எப்படா இந்த டே இவங்க சொல்லுவாங்க, அப்போ ஓடி எதுவாக இருந்தாலும் இப்போ ஓடி வந்துடுவேன். நான் விட்டுற மாட்டேன், இதை மிஸ் பண்ணிட மாட்டேன். எது மிஸ் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த கெட் டுகெதரை மிஸ் பண்ண மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸ், இந்த குரூப் எல்லாமே.
நான் ஷைலஜா. நான் இந்த குரூப்பில் எல்லாரையும் எனக்கு 25 இயர்ஸாக தெரியும். ஆனால் this is a very special group for me. இங்கே வந்துட்டு போனால் தான் நெக்ஸ்ட் ஒன் மந்த் என்னால் இயங்கவே முடியும். மந்த்லி ஒன்ஸாவது கம்பல்சரியாக எல்லாரையும் பார்த்துட்டு போகணும், இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போகணும். ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் இந்த குரூப்பில் இருந்தால். அது இருந்து பார்த்தா தான் தெரியும்.
என் பேர் செல்வராணி. நான் வந்து ஒரு 8 இயர்ஸாக வந்து இங்கே எங்கள் அக்காங்களோடலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கேன். என்னை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணி விட்டதே எங்கள் அண்ணி ஒருத்தவங்க தான்.
இங்கே வந்தது எப்படின்னா, நான் நார்மலாக தான் வந்தேன். சும்மா எங்கள் அண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு வந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னன்னா, இங்கே எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு. இங்கே இருக்க எல்லா அக்காங்களும், அக்காங்க மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் எங்களை கேர் பண்ணுறது, எங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, எங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்களும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு ஒரு மந்த்தாக நாங்கள் இங்கே வந்துட்டு போகிறது ஒரு எனர்ஜி மாதிரி எங்களுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த உண்மைக்கு அது எனர்ஜி தான். அது நெக்ஸ்ட் டைம் எங்கே போகிறது, எங்களை எப்போ கூப்பிடுவீங்க அப்படியெல்லாம் கேட்டுட்டு போவோம். அடுத்த கெட் டுகெதர் எப்போ அப்படின்லாம் கேட்டுட்டு போவோம். ஏன்னா வந்து இங்கே வரப்போ அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்களே என்னவோ இப்போ தான் சின்ன பிள்ளைங்களா ஆயிட்டோன்ற மாதிரி அந்த ஃபீல் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போவோம் நாங்கள். இந்த குரூப் ரொம்ப ரொம்ப நல்ல குரூப். எங்கள் குரூப்போடைய பேர் வந்து லேடி சூப்பர் ஸ்டார்.
ஹாய், என் பேர் சாய் கீதா. ஆக்சுவலாக நாங்கள் இந்த குரூப்பில் சேர்ந்ததே ஒரு பெரிய ஸ்டோரி. ஆக்சுவலாக நான், கீதா, ஹேமா, அனு இவங்கெல்லாம் வந்து காலேஜில் ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் 40 இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். இடையில வந்து நாங்கள் ஒரு தனி குரூப்பாக இருந்தோம். அப்போ அது ரொம்ப சின்னதாக இருக்கே, ஸோ என்னோட இன்னொரு குரூப் இருக்குது, அவங்களோட உங்களை மர்ஜ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து மர்ஜ் பண்ணாங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு இவங்களோட பழக்கம்லாம் வந்துச்சு. But the very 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 glorious and happiest persons are here. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே எல்லா மந்த்லியாக நாங்கள் மீட் பண்ண ஆரம்பித்தோம். மீட் பண்ண பண்ண ஒரு ஒருத்தரையாக நல்லா தெரிய வந்துச்சு. ஸோ இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி. ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆகட்டும், ஒரு குக்கரி ஆகட்டும், ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், எல்லாமே இங்கே இருக்குது எங்களோட இந்த குரூப்பில். சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையுமே ஓப்பனாக ஷேர் பண்ண முடியும் எங்களுக்கு. அதுக்கு அவங்க வந்து எங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் பண்ணுற மாதிரியான அட்வைஸ் சொல்லுவாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் எங்களுக்கு இங்கே கிடச்சிது. So we would like to continue for ever and ever and ever. இது எங்களோட மோஸ்ட் ப்ரெஷியஸ் டே, இந்த மாதிரி வந்து நாங்கள் மீட் பண்ணுறதெல்லாம். So we are happy with this group. எப்பயுமே நாங்கள் இந்த மாதிரி இருக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம்.
என் பேர் ஹேமா. நான் வந்து குயின் மேரிஸில் படித்தோம். நாங்களும் கீதா, சாய் கீதா, அனுபமா எல்லாரும் படிச்சிருந்தோம். எங்கள் குரூப் தனியாக இருந்தது. கீதா சொன்னாங்க வாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க சம்மந்தி ப்ளஸ்ஸு பாக்யா அவங்க ஃப்ரெண்டு அவங்களோட இணைச்சதுல நாங்கள் மாதம் மாதம் வந்து இந்த குரூப்பில் ஒரு ஏதாவது ஒரு கெட் டுகெதர் பண்ணுவாங்க, நல்ல இது பண்ணுவாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் எனக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ தைரியமாக இருக்கேன்னா இந்த குரூப்பில் இருக்கிற பாக்யா மேடமும் கீதா லக்ஷ்மி ரொம்ப தைரியமாக ஹேண்டில் பண்ணும், இது பண்ணுறது, நல்லா பாசிட்டிவாக இருக்கிறது. ரெண்டாவது அவங்களே சொல்லுவாங்க, உனக்கு ஒன்றுமே இல்லை, அவங்கள பாரு, சைலஜாவை பாரு, அவங்கெல்லாம் எவ்வளோ இதுவாக இருக்காங்க பாருன்னு சொல்லி. உண்மையிலே கொஞ்சம் கொஞ்சம் நான் இது இவ்வளோ தைரியமாக வந்ததுக்கு காரணம் இந்த குரூப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரையுமே நான் சொல்லலாம். எல்லாரையுமே எனக்கு கீதா வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணும். ரெண்டாவது இந்த பாக்யா மேடம் அவங்க அப்பப்போ ஸ்டேட்டஸில் ஒன்று ஒன்று போடுவாங்க, அப்போல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு இதுவாக இருந்தது, நல்ல பாசிட்டிவ் இது. நான் அவங்கக்கிட்டயே சொல்லுவேன், நீங்கள் ரொம்ப பாசிட்டிவ் இதுவாக இருக்கீங்க நல்லா. அது போல் எனக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குரூப்பு ரொம்ப கொஞ்சம் மிஸ் பண்ணுவேன், ஏன்னா என்னுடைய ஃபேமிலி சர்க்கம்ஸ்டான்ஸால் வர முடியாத சூழ்நிலை. மற்றபடி இங்கே வந்து போனாவே நல்ல சந்தோஷமாக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
Hi, I am Geetha Lakshmi. இந்த குரூப்பு இல்லை, நானும் ஒருத்தி. இந்த குரூப்பை பற்றி சொல்லணுன்னாக்கா, ஒருத்தவங்க நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஏதோ ஒரு ஜென்மத்தில் கனெக்டடாக இருக்கவங்க தான் நம்ம மீட் பண்ணுவோம். ஆனால் இவங்க எல்லாரும் என்னை பொறுத்த வரைக்கும் சேர்ந்து இருக்கிறது வந்து எத்தனோ ஜென்மங்களாக நாங்கள் வந்து இருந்து இந்த ஜென்மத்திலே நாங்கள் கனெக்டடாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் வரும். எல்லார்கிட்டையுமே அந்த ஒரே மாதிரியான ஒரு வைப்ரேஷன், ஒரு மாதிரி ஃப்ரீக்குவன்சி, எல்லார்கிட்டையுமே ஒரு ஃப்ரீக்குவன்சிஸ் வந்து ஒரே மாதிரியாக இருக்கிறதால தான் இந்த குரூப் வந்து ஒரு 40 இயர்ஸாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் 25 இயர்ஸாக என்னுடைய லயன்ஸ் கிளப் ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா இணைஞ்சு இவ்வளோ லாங் பீரியடில் நாங்கள் வந்து ட்ராவல் ஆகிட்ருக்கோன்னா because of அந்த ஃப்ரீக்குவன்சியும் அந்த ஒரு பாண்டேஜ் தான் எங்களுக்கு வந்து இந்த குரூப்பை வந்து கொண்டு போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப்பில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்கள் இருப்போம். நாங்கள் முதல்ல அந்த அளவுக்கு ஃபேமிலி மாதிரி இல்லை, கொஞ்சம் நெருங்க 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 பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா ஒரு ஃபேமிலியில் அவங்க வீட்டில் வந்து அவங்களுடைய ரிலேஷன்ஸ்க்கு பதில் எங்களை தான் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி அந்த நிலைமைக்கு நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டேஜ் இவ்வளோ வருஷத்தில் ரொம்ப பாண்டேஜாக இருந்திருக்குது எங்களுக்கு. ரெண்டாவது வந்து இந்த குரூப்பில் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு பாக்யா வந்து எனக்கு வந்து சம்மந்தி, அவங்க வந்து எனக்கு நான் வந்து என்னுடைய பொண்ணை வந்து அவங்க பையனுக்கு கொடுத்துருக்கேன். இந்த ரிலேஷன்ஷிப் கூட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக தான் எங்களுக்கு வந்தது. அடுத்தது சொல்லணுன்னாக்கா இந்த குரூப்பில் வந்து ஒன்லி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் நாங்கள் ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகிறது மட்டும் கிடையாது. இதில் வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிப்போம். ஒரு ஸ்பிரிச்சுவலாகவும் ஒரு மெடிக்கலாகவும் ஒரு எமோஷனலாக வந்து இருக்கிற ஒரு விஷயங்களாகவும் ஃபேமிலியில் என்ன நடந்தாலும் அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இது போல் வந்து கவுன்சிலிங் மாதிரி கூட நாங்கள் வந்து நாங்கள் பண்ணிப்போம். ப்ளஸ் ஜோக்கு, டூரு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். அதே சமயத்தில் ஒரு பேக்கேஜ் மாதிரி எங்களுடைய குரூப் வந்து எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இருக்கும் அது. இந்த குரூப்பு கிடைச்சதுக்கு நான் வந்து எப்பவுமே நான் இறைவன்கிட்ட ஒரு நன்றி சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுன்றது ரொம்ப வந்து யாருக்குமே கிடைக்காது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது யாருக்குமே கிடைக்காது. ஆனால் இவ்வளோ பேரும் ஒரு குரூப்பில் இருக்கிறாங்கன்றது அது ஒரு பெரிய ஒரு மகத்துவமான ஒரு விஷயம் அது. அதனால் இந்த குரூப்புக்கும் கொடுத்த அந்த இறைவனுக்கும் ரொம்ப நன்றி, உங்களுக்கும் நன்றி. Thank you.